கோமதி கொஞ்சம் வாயாடி துருதுருப்பானவள். ஒரு சின்ன விஷயம் அடுத்த வீட்டில் நடந்தாலும் இவள் ஒலிபெருக்கி போல ஊர் முழுதும் தப்பட்டம் அடித்து விடுவாள். இவளது பக்கத்து வீட்டுக்காரி ரேவதி இருவரும் நெருங்கிய தோழிகள். என்ன விஷயம் என்றாலும் கோமதியிடம் சொல்லாமல் இருக்க மாட்டாள். ஆனால் தன் கணவன் வேறு பெண்ணை திருமணம் செய்துவிட்டு தன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டான் என்று ஊரில் உள்ளவர்களை நம்ப வைத்தாள் ரேவதி. ரேவதி வெளியில் உள்ள யாரையும் வீட்டிற்குள் அனுமதிக்க மாட்டாள். தனது தோழி கோமதி மட்டும் வீட்டிற்குள் வர அனுமதிப்பாள். ஆனால் தன் கணவன் தங்கியிருந்த அறை எப்போதும் பூட்டி கிடக்கும். கேட்டால் அந்த அறையை திறந்தால் தன் கணவன் நினைவு, அதனால் அந்த அறையை திறக்க மாட்டேன் என்று ரேவதி சொல்லி சமாளித்து விடுவாள். கணவன் அவள் கூட இருக்கும் வரை கஷ்டப்பட்டு குடும்பம் நடத்தி வந்தாள். ஆனால் ரேவதி அவள் கணவன் இப்போது விட்டு சென்ற பிறகு ரொம்ப வசதியாய் ஆடம்பரமாய் வாழ்ந்தாள். யாராவது ரேவதியிடம் இந்த காசு எப்படி வருகிறது என்று கேட்டால் தனது தந்தையின் சொத்தை விற்ற பணம் என்று சொல்லி சமாளிப்பாள். கோமதிக்கு கொஞ்சம் சந்தேகமாய் இருந்தது. ஏனென்றால் சில நேரங்களில் அந்த ரூமில் ஏதோ முனகல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. ரேவதியின் வீட்டுக்கு யாரோ இரவு வந்து செல்வது போலவும் கோமதிக்கு தோணியது. கோமதி அந்த அறையின் மர்மத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று மன உறுதியுடன் இருந்தாள். ஒரு வாரம் இரவு தூங்காமல் அந்த வீட்டிற்கு யார் வருகிறார்கள் என்று கவனிக்க தொடங்கினாள். இரவு பத்து மணி போல ஒருவன் வந்து கொண்டு விடியற்காலை ஐந்து மணிக்கு அவன் வீட்டை விட்டு செல்வதையும் அவள் கண்டுபிடித்தாள். அந்த ஆள் வாரத்திற்கு ஒரு மூன்று நான்கு நாட்கள் ரேவதி வீட்டிற்கு வந்து வந்து செல்கிறான். கோமதிக்கு முக்கால் பங்கு சந்தேகம் ரேவதி மேலே வந்து விட்டது. கோமதி ரேவதி வெளியே செல்லும் போது அவளை கவனிக்க தொடங்கினாள். ரேவதி வேறு ஒருவனுடன் அடிக்கடி பைக்கில் சுற்றுவதை பார்த்தாள். இவன் தான் ரேவதி வீட்டிற்கு வருபவனா என்று உறுதிப்படுத்த இன்னும் ஒரு வாரம் தூங்காமல் கோமதி ரேவதி வீட்டை கண்காணிக்க தொடங்கினாள். ரேவதி வீட்டிற்கு வந்து வந்து போகிறவன் அவளுடன் வெளியே சுற்றுகிறவன் என்று கோமதி கண்டுபிடித்தாள். அப்போ சுந்தரம் ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு ஓட்டம் பிடித்தான் என்று ஊரை நம்ப வைத்தாளே ரேவதி, சுந்தரத்தை இவர்கள் இருவரும் சேர்ந்து என்ன செய்தார்கள் என்று குழப்பத்துடன் இருந்தாள். கண்டுபிடிக்க அவள் கணவன் கோபாலன் கோமதிக்கு பக்கபலமாய் இருந்தான். ரேவதி ஒரு நாள் கோமதியிடம், குழந்தைகளுக்கும் பள்ளி விடுமுறை விட்டாச்சு, அதனால் நான் ஒரு வாரம் வெளியே சுற்றுலா செல்கிறோம் என்று சொல்லிவிட்டு வெளியே ரேவதி குழந்தைகளுடன் கிளம்பிவிட்டாள். ரேவதி வெளியே சென்ற இந்த சூழ்நிலையை மட்டும் நாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த அறையில் என்னத்தான் இருக்கிறது, அங்கே யாரை மறைத்து வைத்து இருக்கிறார்கள், நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று கோமதி இரவு நேரத்தில் ரேவதி வீட்டிற்கு கணவனுடன் வந்தாள். வீட்டின் வெளிக்கதவை எப்படி திறக்கலாம் என்று யோசித்துக் கொண்டு எப்படியோ ஏதேதோ முயற்சி செய்து வீட்டின் வெளிக்கதவை இருவரும் சேர்ந்து திறந்து விட்டனர். வீட்டின் உள்ளே இருவரும் சென்று அந்த அறைக்கான சாவி எங்கே இருக்கிறது என்று தேட தொடங்கினார்கள். எப்படியோ ஒரு மணி நேரம் கழித்து அறைக்கான சாவியை கண்டுபிடித்தனர். அறையை திறக்கலாமா வேண்டாமா என்று பயத்துடனே அறையை இருவரும் திறந்தார்கள். அறையை திறந்ததும் ஒரே இருட்டு. இருவர் மனதும் டக் டக் என்று அடித்தது. எப்படியோ அந்த அறையின் சுவிட்சை ஆன் செய்தார்கள். அங்கே அவர்கள் இருவரும் கண்ட காட்சி இருவரை நிலைகுனிய செய்தது. அங்கே சுந்தரத்தின் கை கால்களை கட்டி போட்டு வாயை ஒட்டு போட்டு வைத்திருந்தார்கள். ஓடி சென்று அவன் கட்டுக்களை அவிழ்த்து விட்டனர். அதன் பிறகு கோமதி அவள் வீட்டில் இருந்து சாப்பிட உணவு கொண்டு வந்து சுந்தர சுந்தரத்திற்கு சாப்பிட கொடுத்தாள். சுந்தரம் வயறார சாப்பிட்டான். அவன் சாப்பிட்டு முடிந்த பிறகு, எதற்கு உன்னை கட்டு போட்டு இந்த ரூமில் அடைத்து வைத்து இருக்கின்றனர், எதற்கு உன்மேல் இந்த பொல்லாத பழி என்று தங்களுடைய மனதில் தோன்றிய அனைத்து கேள்விகளையும் இருவரும் கேட்டனர். அதற்கு சுந்தரம் சில நேரம் மௌனமாய் இருந்துவிட்டு ஒரே பதிலில் அவர்கள் குழப்பத்திற்கான பதிலை சொல்லிவிட்டான். எல்லாம் ரேவதியின் கள்ளக்காதலால் வந்த வினை என்று சொல்லி அழுதான். கோமதிக்கும் கோபாலனுக்கும் ரேவதி பற்றி கொஞ்சம் தெரிந்ததனால் பதிலை கேட்டு இவர்கள் பெரிதாய் ஆச்சரியம் படவில்லை. பிறகு சுந்தரம் பேசத் தொடங்கினார். அவன் பெயர் விக்னேஷ். அவனும் ரேவதியும் கல்லூரி படிக்கும் போதே காதலித்து வந்து இருக்கின்றனர். அவர்கள் காதல் வீட்டிற்கு தெரிந்ததும் எனக்கு ரேவதியை திருமணம் செய்து தந்து விட்டனர். எங்கள் வாழ்க்கை நன்றாக போய்கொண்டு தான் இருந்தது. ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்னால் எங்கேயோ வைத்து விக்னேஷை ரேவதி பார்த்து இருக்கிறாள். போன் நம்பர் வாங்கி மீண்டும் தனது பழைய காதலை வளர்த்து இருக்கிறார்கள். ஒரு நாள் ரேவதி என்னிடம் நேரடியாக விக்னேஷை அழைத்து வந்து அவன் காதலை சொல்லிவிட்டாள். என்னை விவாகரத்து தரும்படி கேட்டாள். நான் முடியாது என்று சொல்லவே என்னை கொன்றால் பழி அவர்கள் மேலே விழுந்துவிடும், அவர்கள் உறவையும் தொடர முடியாது என்று எண்ணி என் மேல் தேவையில்லாத பழியை போட்டுவிட்டு இந்த அறையில் என்னை அடைத்து வைத்து விட்டனர். யாராவது வந்தால் நான் போடுற சத்தம் அவர்களுக்கு கேட்கக்கூடாது என்று எண்ணி வாயை ஒட்டி வைத்து விட்டனர். ஒரு நாள் ஒரு நேரம் மட்டுமே உணவு தருவாள் என்று கூறிவிட்டு கோமதிக்கும் கோபாலனுக்கும் நன்றியை கூறினான். மறுநாள் விடிந்தது. ஊரின் முன்னால் கொண்டு சுந்தரத்தை கோபாலன் நிறுத்தினான். நடந்த அனைத்தையும் கூறினான். ரேவதிக்கு விக்னேஷுக்கு தகுந்த தண்டனை வாங்கித்தர ஊர் மக்கள் நினைத்தனர். சுந்தரத்தை ரேவதி வரும் வரை நடிக்க சொன்னார்கள். அவனும் அப்படியே செய்தான். ரேவதியும் சுற்றுலா சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தாள். அன்று இரவு வழக்கம் போல விக்னேஷ் வீட்டிற்கு வந்தான். கோமதி ஒளிந்து நின்று கொண்டு ஊர் மக்களுக்கு தகவல் கொடுத்தாள். ஊர் மக்கள் அனைவரும் இரண்டு ரேவதி வீட்டிற்கு வந்தனர். கதவை உடைத்துக் கொண்டு சுந்தரத்தின் அறைக்கு சென்று அவனை வெளியே கொண்டு வந்தனர். ரேவதி என்ன நடக்கிறது என்று புரியாமல் குழப்பத்தில் இருந்தாள். உடனே கோமதி நடந்த எல்லாவற்றையும் அவளிடம் கூறினாள். உனக்கு முன்னாடி இந்த உண்மை தெரிந்தால் உங்கள் இருவரையும் கையும் களவுமாய் பிடிக்க முடியாது. அதற்கு தான் சுந்தரத்தை நடிக்க சொன்னோம் என்று ஊர் மக்கள் கூறினர். நீங்கள் செய்த பாவத்திற்கு உங்களை கடைசி வரை ஜெயில் போடுவதுதான் உங்களுக்கான தண்டனை என்று சொல்லிக்கொண்டு போலீசிடம் இருவரையும் ஊர் மக்கள் ஒப்படைத்தனர்.